Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாபாவின் தீபாவளி அலப்பறைகள். எஸ், இப்படி தான் நான் டைட்டில் வைக்க போகிறேன். நான் ஒரு DRESS வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை அவர் என்னை வாங்கவே விடலை. அது ஏன் என்னங்கிறது தான் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸோட இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பாபாவை பற்றின புரிதல் இல்லாத எத்தனையோ பக்தர்கள் இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இந்த வீடியோ வந்து ஒரு ஃபன் ஃபேக்டாக இருக்கும். ஃபன் ஃபேக்ட்டுன்னு சொல்கிறதா இல்லை பாபாவுடைய தீபாவளி அலப்பறைகள், ஆமாம் இது அப்படி தான் சொல்லணும். ஓகே, ரொம்ப ஜாலியாக ஒரு வீடியோவை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஃபோட்டோ வந்து தீபாவளிக்கு ஷீரடியில் சாவடி வாசலில் இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததில்ல. ஸோ ஓகே, தீபாவளி பற்றின வீடியோ அப்படிங்கிறனால தான் இந்த ஃபோட்டோவை நான் சூஸ் பண்ணேன். ஓகே, இப்போ என்ன விஷயம் அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது இந்த மனுஷன் வந்து ஒன்று நினச்சாரு அப்படின்னு வைங்களேன், நினச்சாரு அப்படின்னா நினச்சதை சாதிக்காமல் விடவே மாட்டாருங்க. அவர் நினைக்கிறது தான் நடக்கணும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கவே கூடாது. அதில் அவர் வந்து வெறித்தனமாக இருப்பார், வெறித்தனமாக இறங்குவார். அது எப்படி தான் இறங்குனாரு, என்ன தான் பண்ணார் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இந்த மிராக்கிள். ஓகே, இப்போ என்ன ஆகுது, நான் தீபாவளி வரப்போகுது, தீபாவளிக்கு நான் DRESS எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இவ்வளோதாங்க இந்த வீடியோவுடைய கண்டென்ட்டே, இது மட்டும்தான். இப்போ நான் வந்து எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கினேனா இல்லை பாபாவுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கினேனா அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தீபாவளி வர போக எனக்கு DRESS வாங்கணும். கிட்டத்தட்ட தீபாவளி நெருங்க போகுது, நெருங்கியும் நான் இன்னும் DRESS வாங்கலை. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஐயோ நாள் நெருங்க போகுது, நம்ம இன்ன வரைக்கும் DRESS எதுவும் செலக்ட் பண்ணலையேன்னு சொல்லிட்டு அமேசானில் சில DRESS எல்லாம் தேடுறேன். நல்ல கிராண்டான DRESS எல்லாம் தேடுறேன். எந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணாலும் எல்லாமே ஆஃப்டர் தீபாவளி தான் டெலிவரி ஆகுது. இப்படி தான் டேட் காக்குது, டெலிவரி டேட் காட்டுது. எனக்கு வந்து இதுவே ஒரு பெரிய டென்ஷனாக இருந்தது. ஏன்னா ரொம்ப ஏர்லியராக நான் புக் பண்ணியிருக்கணும். பட் சில பல வேலைகள்னால நான் வந்து ட்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ண மறந்தாச்சு. நாள் நெருங்க நெருங்க எனக்கு பிடிச்ச DRESS எதுவுமே பார்த்திங்கன்னா இந்த தீபாவளிக்கு டெலிவரி ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரியே போகுது. சரி, இப்போ நான் வந்து நல்ல நல்ல DRESS எல்லாம் செலக்ட் பண்ணுறேன், எல்லாத்தையும் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறேன். அதில் நான் வந்து ஒரு ப்ளூ கலர் சுடிதார் வந்து காட்டன் சுடிதார், அதையும் நான் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சேன். இப்போ அந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் விஷ் லிஸ்ட்டில் போட்ட போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இந்த சுடிதார் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் அவாய்ட் பண்ணிவிட்டு எந்த எனக்கு சில DRESS எல்லாம் பிடிச்சிருந்ததோ அதையெல்லாம் நான் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறேன். அது எப்படின்னா, நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிஃபோர் தீபாவளி அப்படின்னு தான் காட்டும். ஆனால் ஆர்டர் போட போகும்போது பார்த்தீங்கன்னா சாரி அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு அப்புறமா தான் இது டெலிவரி ஆகும் அப்படின்னு மெசேஜ் வரும். இதை பார்த்து பார்த்து என்னால் எனக்கு பிடிச்ச எந்த ட்ரெஸ்ஸையுமே ஆர்டர் போட முடியலை. ஸோ ஃபைனலி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டென்ஷன் ஆகி நான் பாபா கிட்ட வந்து கேட்குறேன், எந்த ட்ரெஸ்ஸை தான் வாங்குறது, எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க, நான் தீபாவளிக்கு எந்த ட்ரெஸ் வாங்கட்டும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே இந்த விஷயத்தை ஒப்படைக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் திரும்பவும் அமேசானை ஓப்பன் பண்ணுறேன். அமேசானை ஓப்பன் பண்ணால் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுடிதாரை காட்டுறேன், ஸ்க்ரீனை பாருங்கள். இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. நான் விஷ் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறேன். விஷ் லிஸ்ட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மெட்டீரியல் அது இதுன்னு பார்க்குறேன். பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ரொம்ப பிளெயின் காட்டன் சுடிதார், அவ்வளோதான். இது வந்து தீபாவளிக்கு போட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இல்லை. இப்போ என் ஹஸ்பண்டும் சொல்கிறாரு, தீபாவளி ஸோ நல்ல கிராண்டான ட்ரெஸ்ஸை ஆர்டர் போட்டுக்கோ, உனக்கு பிடிச்சதை ஆர்டர் போட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் ஒரு 1500 2000 வரைக்கும் போகிறேன். எனக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, எல்லாமே ஆஃப்டர் தீபாவளி தான் டெலிவரி ஆகுது. ஓகே, இப்போ நான் ஃபெடப் ஆகி பாபா கிட்ட சொல்கிறேன், எனக்கு வந்து ஒரு நான் எந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணட்டும்னு சொல்லுங்கள், நல்ல ட்ரெஸ்ஸை எனக்கு காட்டி கொடுங்க. க்ரீனு, பிங்க்கு அண்ட் மெரூன் இந்த மாதிரி நாலஞ்சு விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ இதுலேருந்து எதை தான் செலக்ட் பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள் பாபா அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்குறேன். தூங்குன அன்னைக்கு எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவில் வந்து பார்த்திங்கன்னா, என் கூட ஷிர்டிக்கு வந்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து என் கனவுல சம்மந்தமே இல்லாமல் வராங்க, சிரிக்கிறாங்க. ஓகே, எனக்கு காலையில் எந்திரிச்சு புரியவே இல்லை. ஷீரடிக்கு எங்கள் கூட பெங்களூர்லேருந்து ஒரு பொண்ணு வந்தது. இப்போ அவங்க பேர் கோமதி. இப்போ ஏன் வந்து கோமதியை காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். யோசித்து பார்த்தா எனக்கு அப்போ தான் ஒரு லிங்க்கு கிடைக்கிது. என்னென்னா, என் கூட ஷீரடிக்கு வந்த அந்த பொண்ணு வந்து போட்டிருந்த ட்ரெஸ்ஸு எது அப்படின்னு பார்த்தா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இதே ட்ரெஸ்ஸை இந்த பொண்ணு ஆல்ரெடி ஷீரடிக்கு போட்டு வந்திருக்கு. நான் ஃபோட்டோ காட்டுறேன், இது பாருங்கள். இவங்க வந்து என் கூட ஷீரடிக்கு வந்தவங்க. இப்போ இவங்க இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள், நீங்கள் ஆல்ரெடி பார்த்தா அதே ட்ரெஸ் தான் இவங்க ஷீரடிக்கு என் கூட வரும்போது போட்டு வந்திருக்காங்க. இதை நான் நோட்டீஸ் பண்ணல, ஆனால் தலைவர் நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த பொண்ணு வந்து என் கனவுல சேம் ட்ரெஸ்ஸோட இதே ட்ரெஸ் இப்படியே வர்றாங்க, இதே போஸில் வந்து சிரிக்கிறாங்க என் கனவுல. காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறமா தான் நான் கேலரியை செக் பண்ணி பார்க்குறேன். நிஜமாலுமே இந்த பொண்ணு இதே ட்ரெஸ்ஸை போட்டு தான் ஷீரடிக்கு வந்திருக்கு. அதை நான் கவனிக்கலைங்க, ஆனால் இந்த மனுஷன் கவனிச்சிருக்காரு. இப்போ எனக்கு ஃபுல்லி டோட்டலி டிசப்பாயிண்ட் ஆகுது. என்னென்னா, ஆல்ரெடி இந்த ட்ரெஸ்ஸு சிம்பிளாக இருக்குன்னு நான் இக்னோர் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த பொண்ணு வந்து போட்டிருக்கு அப்படிங்கிறத காட்டி இவர் வந்து இது ட்ரெண்டில் இல்லை, இது ஏற்கனவே எல்லோரும் வாங்கிட்டாங்க, நீ புதுசாக வாங்கு அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை இந்த ட்ரெஸ்ஸை தான் வாங்கணும் நீ அப்படின்னு சொல்கிறாரான்னு எனக்கு கன்ஃபியூஷன். இப்போ நான் யோசிக்கிறேன், இது கண்டிப்பாக இது வந்து ஓல்டு ஃபேஷனாக தானே இருக்கும், அப்போ இதை வந்து பழைய ட்ரெண்டு போல், இதை எதுக்கு நம்ம வாங்கணும், கண்டிப்பாக அதுக்காக தான் காட்டியிருப்பார். சரி, அப்போ இந்த ட்ரெஸ் வேண்டாம், வேறு ஏதாவது தேடுவோம் அப்படின்னு சொல்லி எதை தேடினாலும் திரும்பவும் எனக்கு டெலிவரி டேட் இஷ்யூ தான் வருது. இப்போ நான் வந்து திரும்பவும் பாபா கிட்ட கேட்குறேன், என்ன பாபா இந்த ட்ரெஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்குது, இதைத்தான் வாங்க சொல்கிறீங்களோ ஒரு வேளை அப்படின்னு கேட்டால், அன்னைக்கு ராத்திரியும் எனக்கு திரும்பவும் இதே பொண்ணு இதே ட்ரெஸ்ஸில் என் கனவுல வர்றாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சிம்பிளாக இருந்தாலும் இந்த ப்ளூ கலர் வேண்டாம், எல்லாருமே நிறையா பேர் வந்து ப்ளூ கலர் தான் வாங்கியிருக்காங்க, ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போ நம்ம கொஞ்சம் வித்தியாசமான கலரில் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதே ட்ரெஸ் பேட்டர்னில் பிளாக்கும் இருக்குது, மெரூன் இருக்குது. சரி, நம்ம மெரூன் வாங்கலாம் அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். சேம் பேட்டர்ன் ட்ரெஸ்ஸில் ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது, மெரூன் இருக்குது. எனக்கு மெரூன் ரொம்ப பிடிச்சது, வித்தியாசமாக மெரூனில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெரூனில் ஆர்டர் போட்டால் என் கெட்ட நேரங்க, இந்த ப்ளூவை தவிர்த்து இந்த பிளாக் ஆகட்டும் இல்லை மெரூன் ஆகட்டும் இந்த ரெண்டுமே ஆஃப்டர் தீபாவளின்னு காட்டுது. வடிவேல் சொல்கிற மாதிரி திரும்பவும் முதல்ல இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இந்த ட்ரெஸ்ஸை தவிர்த்து நான் எந்த ட்ரெஸ்ஸை ஆர்டர் போட போனாலும் ஆஃப்டர் தீபாவளி என்னங்க யூஸ் இருக்குது? இப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு டோட்டலாக இந்த ட்ரெஸ் வந்து போட விருப்பமே இல்லை. ஏன்னா இதை விட பயங்கர கிராண்டான ட்ரெண்டியான ட்ரெஸ் எல்லாம் நான் சூஸ் பண்ணி வச்சுருந்தேன் விஷ் லிஸ்ட்டில். எதையுமே மனுஷனை வாங்கவே விடலை. கனவுல திரும்ப திரும்ப இதையவே காட்டுறாரு, ஏன் காட்டுறாருன்னு கடைசியாக பாபா கிட்ட சொன்னேன். பாபா, நாள் நெருங்க நெருங்க இந்த ட்ரெஸ்ஸும் எனக்கு கிடைக்காம போயிடும். ஃபைனலி கேட்குறேன், நான் எந்த ட்ரெஸ் தான் வாங்குறது, எனக்கு இன்னொரு தடவை ஒரு க்ளூ கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ளூ கலர்லேயே வேறு ஏதாவது ட்ரெஸ் பார்க்கட்டுமா, உங்களுக்கு ப்ளூ கலரில் தானே வேணும், அப்போ நான் ப்ளூ கலரில் வேறு ஏதாவது ட்ரெஸ் வாங்கட்டுமா அப்படின்னு நான் கேட்குறேன். அன்னைக்கு ராத்திரியும் எனக்கு கனவுல இதே பொண்ணு தாங்க வந்தது, சேம் ட்ரெஸ்ஸோடு வராங்க. இப்போ நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன், இவர் இந்த ட்ரெஸ் தான் வாங்க சொல்கிறாரு, ரைட்டு, நம்ம இந்த வந்து இதையவே ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், ஃபைனலி இந்த ட்ரெஸ் கூட ஒரு மெரூன் கலர் ட்ரெஸ், மொத்தம் 2 ட்ரெஸ்ஸு நான் வந்து ஆர்டர் போடுறேன். நான் ஆர்டர் போட்ட இன்னொரு ட்ரெஸ்ஸு இதுதான். இதுவும் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். பட் எனக்கு ரொம்ப நாளாக ஃபுல் ஸ்லீவில் சுடிதார் வாங்கணும்னு ஆசை. ஏன்னா ஒரு காலத்தில் நம்ம ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ஃபுல் ஸ்லீவ் போட்டது, அதுக்கப்புறம் நம்ம ஃபுல் ஸ்லீவ் போடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஃபுல் ஸ்லீவுக்காகவே இந்த ட்ரெஸ்ஸை நான் ஆர்டர் போடுறேன். இந்த ட்ரெஸ் வந்து தீபாவளிக்கு ஒரு நாள் முன்னாடி வருது, ஜஸ்ட் ஒரு நாள் முன்னாடி ரிசீவ் ஆகுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அவர் சொன்ன ஒரு ட்ரெஸ்ஸு அது அவருக்காக, எனக்காகன்னு ஒரு ட்ரெஸ்ஸு அது இது. இப்போ மொத்தம் 2 ட்ரெஸ் வாங்குறேன். தீபாவளிக்கு நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போடலாம் அப்படின்னு நானாக ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா அவர் சொன்ன ட்ரெஸ்ஸை வாங்கியாச்சு, அவ்வளோதான். ஆனால் அதை போட மாட்டேன் நான், தீபாவளிக்கு இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரெஸ்ஸை வாங்கியாச்சு. வந்தால் கரெக்டாக தீபாவளிக்கு முன்னாடி வந்துருச்சு. ஓகே பாபா, நாளைக்கு தீபாவளி சொல்லுங்கள், நாளைக்கு காலையில் எந்த ட்ரெஸ் போடட்டும், நான் மெரூன் கலர் ட்ரெஸ் தான் போடணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ ஓகேவா, நீங்கள் சொன்ன ட்ரெஸ்ஸை வாங்கிட்டேன், வாங்கி வச்சுருக்கேன், நாகாசாய் கோயிலுக்கு வரும்போது போட்டு வர்றேன். இப்போ நாளைக்கு தீபாவளிக்கு நான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கவா, அதுக்கு மட்டும் ஒரே ஒரு க்ளூ, மெரூன் கலரில் ஏதாவது ஒன்று கனவுல வந்து காட்டுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு தூங்குறேன். அன்னைக்கு ராத்திரியும் இதே பொண்ணுங்க, எந்த பொண்ணு, கோமதி, ஷீரடிக்கு வந்தது பாருங்க, அதே பொண்ணு அதே ட்ரெஸ்ஸில் திரும்பவும் வராங்க. காலையில் எனக்கு என்னடா இது, திரும்பவும் இப்படியே பண்ணுறாரே, இந்த பொண்ணை வச்சு வச்சே நம்மளை இப்படி வந்து கொடையிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வேண்டாம், இவர் ஏனோ இந்த பொண்ணை ஏன் திரும்ப திரும்ப காட்டுறாரு, நம்ம இந்த ட்ரெஸ்ஸு அதாவது ப்ளூ கலர் ட்ரெஸ் தான் போடணும்னு சொல்கிறாரு, சரி ஃபைனலி நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு போட வேண்டாம், நம்ம ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைனலி காலையில் குளிச்சுட்டு நான் வந்து ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸே போடுறேன். அதுதான் இந்த ஃபோட்டோ. தீபாவளி அன்னைக்கு காலையில் பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு ஷீரடி லைவை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மங்கள ஸ்நானம் முடிச்சுட்டு பாபாவுக்கு ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க காலையில். அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர அதிர்ச்சிங்க. இன்ஸ்டா ஸ்டோரிஸ் பார்த்த பல பேருக்கு நான் என்ன சொல்கிறேன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், பாபாவுடைய கழுத்தில் இருக்கிற அங்கவஸ்திரமும் என்னுடைய சுடிதாரும் எக்ஸாக்ட் மேட்சுங்க. எக்ஸாக்ட், ஒரு துளி ஒரு இம்மி அளவு கூட உங்களால் வித்தியாசத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த ஃபோட்டோவை பாருங்கள், என்னோட ட்ரெஸ்ஸையும் அவருடைய அங்கவஸ்திரத்தையும் பாருங்கள். சேம் கலர் சேம் டிசைன் கூடங்க. என்னோட ட்ரெஸ்ஸை கட் பண்ணி அங்கவஸ்திரம் தைச்சா எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது பாபாவோடைய அங்கவஸ்திரம். இதை பார்த்தோன்னே எனக்கு அதிர்ச்சி. அப்போ தான் எனக்கு புரிய வருது, ஏன் இந்த ட்ரெஸ்ஸை நோண்டி நோண்டி வாங்க சொன்னார் அப்படின்னு சொல்லியும் வாங்கி ஓரமாக வச்சுட்டேன். நம்ம மெரூன் கலர் ட்ரெஸ் போடலான்னு. அன்னைக்கு ராத்திரியும் வந்து நீ ப்ளூ தான் போடணும் ப்ளூ தான் போடணும்னு சொல்லி எனக்கு கொட கொடன்னு கொடைஞ்சு இந்த ட்ரெஸ்ஸை ஏன் போட சொன்னார் அப்படின்னு எனக்கு ரொம்ப லேட்டராக
இந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஸோ அந்த ஒயிட் கலரில் டாட் டாட்டா டாட் டாட்டா அந்த டிசைன் கூட பாருங்கள் சேமாக இருக்கும்.
இதை பார்த்தோன்னே எனக்கு கண்ணெல்லாம் குளமாயி ஒரே சந்தோஷம், ஆனந்தம். ஆஹா, நல்ல வேளை நம்ம இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டோம் அப்படின்னு நான் இன்ஸ்டாவில் அன்னைக்கே நான் ஸ்டோரிஸில் போட்டேன். பாபா வந்து என்னை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார் இதை போட சொல்லி. எனக்கு இப்போ தான் புரியுது ஏன் இதை போட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நம்ம எல்லாருமே ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்குவோம், அதை போடுவோம். போட்டுட்டு பாபா கிட்ட என்ன சொல்லுவோம், நான் இந்த ட்ரெஸ் போட்டு வரேன், நீங்களும் எனக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வரணும் பாபா அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது கொஞ்சம் வேறு மாதிரிங்க, இது வித்தியாசமாக இருக்குது இல்லையா? இவர் தீபாவளிக்கு இந்த ட்ரெஸ்ஸு போடுறது அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து இந்த ட்ரெஸ்ஸை நீ வாங்கியே ஆகணும் அப்படின்னு வற்புறுத்தினா கூட பரவாயில்லைங்க, அராஜகம் பண்ணுறாரு. எனக்கு பிடிச்ச எந்த ட்ரெஸ்ஸையுமே தீபாவளிக்கு முன்னாடி வரவே வராதுங்கிற மாதிரி பண்ணி விட்டுட்டு இந்த ஒரே ட்ரெஸ் தான் எனக்கு வரும், வேறு வழியே இல்லை, நீ இதை வாங்கி தான் ஆகணும்னு அராஜகம் பண்ணி இதை என்னை வாங்க வச்சுட்டு கடைசியில் தீபாவளி அன்னைக்கு காலையிலையும் நீ இதைத்தான் போடணும், மெரூன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி என்னை கொடைஞ்சு போட வச்சதுக்கப்புறம் சொல்கிறாரு, பார்த்தியா நீயும் நானும் ஒரே கலரில் இருக்கோம் அப்படின்னு காட்டுறாருங்க. அதுலேயும் பாருங்க, அந்த அங்கவஸ்திரம் மட்டும் அவர் ஏன் மேட்ச் பண்ணாரு, ட்ரெஸ்ஸை விடுங்க, அங்கவஸ்திரம் மட்டும் ஏன் மேட்ச் பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஷீரடிக்கு நான் கொண்டு போன அங்கவஸ்திரம் மஞ்சள் கலரில் ஒரு அங்கவஸ்திரம் கொண்டு போனேன் இல்லையா, அதை அவர் போடவே இல்லை, ரிஜெக்டட். அது எனக்கு பயங்கர வருத்தம் சரிங்களா. அவர்கிட்ட கோச்சிக்கிட்டே இருந்தேன், கோவிக்கவெல்லாம் இல்லை, ஆனால் மூஞ்சி திருப்பிக்குவேன், நான் கொண்டு வந்த அங்கவஸ்திரத்தை போட மாட்டேன்ட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி அப்பப்போ மூஞ்சியை திருப்பிக்குவேன்.
ஏன் நீங்கள் அந்த ட்ரெஸ்ஸை போடலை, அதாவது நித்யாமாவும் நானும் கொடுத்ததை ஏன் போடலைன்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா,
நீ தட்சணையை தான் கொடுத்துருக்க, தட்சணை எப்படி கொடுத்தா என்ன, காசாக கொடுத்தா என்ன, துணியாக கொடுத்தா என்ன, அது தட்சணை, அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாவுக்கு வந்த கனவு எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. இந்த அங்கவஸ்திரம் நான் ஷீரடிக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி என்னைக்கு தைச்சு கொண்டு வந்தேனோ அன்னைக்கே எங்கள் அம்மா ஒரு கனவு சொன்னாங்க. என்னன்னா, நீ தைச்சிட்டு வந்த இந்த அங்கவஸ்திரத்தை பாபா இன்னைக்கே கழுத்தில் போட்டுக்கிட்டாரு, அவ்வளோ அவசரம் பாரு, நீ ஷீரடிக்கு கொண்டு போகலை, கனவுல எனக்கு பாபா இதே அங்கவஸ்திரம் போட்டு காட்சி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னபோது நான் அதை பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கிட்டேன். அப்போ கண்டிப்பாக பாபா போட்டுக்குவார் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவர் போடலை. அது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது.
நீ அங்கவஸ்திரம் போடலேன்னு வருத்தப்பட்டேல, பாரேன், தீபாவளிக்கு உன் ட்ரெஸ்ஸும் என்னுடைய அங்கவஸ்திரமும் ஒரே கலரில் இருக்குது
அப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்துகிறாராம்.
எனக்கு எப்பயுமே ட்ரெஸ் மேட்ச் பண்ணுறது அப்படிங்கிறது சிறுபிள்ளைத்தனமாக தான் தெரியும். நான் இன்ன வரைக்கும் அவர்கிட்ட கேட்டதே இல்லை.
தீபாவளி அன்னைக்கும் நீங்கள் மேட்ச் பண்ணணும் இதெல்லாம் நான் கேட்கவே இல்லை. ஆனால் அவராகவே பண்ணுறாரு. இதில் நான் ரொம்ப பெரிய மிராக்கலாக பார்க்குறது எதுன்னா, நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற அதே ட்ரெஸ்ஸை என் கூட ஷீரடிக்கு வந்த ஒரு பொண்ணு ஆல்ரெடி போட்டு வந்திருக்குங்கிறத நான் கூட கவனிக்கல. ஆனால் இவர் உன்னிச்சு கவனித்து வச்சுருக்காரு பாருங்க. அதெல்லாம் வேறு லெவல் மிராக்கல்.
எது எப்படியோங்க, நான் கொண்டு போன அங்கவஸ்திரத்தை அவர் போடலை அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணாருன்னு எனக்கு லேட்டராக தான் புரிஞ்சுது. அதான் விஷயமே. ஸோ அதை அவர் தட்சணையாக ஏற்றுக்கிட்டாரு. அண்டு கனவுலேயே போட்டு காட்டிட்டார். ஷீரடி போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு அது கனவு வந்தது. அதை நான் பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கிட்டேன். பட் இல்லை, அது வந்து வேறு மாதிரி அவர் லீலைகளை என்றைக்குமே நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது. இதுதாங்க தீபாவளி ட்ரெஸ் அலப்பறைகள். இதுதான் இந்த வீடியோவுடைய மிராக்கல். நான் வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் இல்லையா, அவர் நினச்சதை சாதிப்பார், நம்ம நினச்சது எதுவும் நடக்காது, அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் அவர் சாதிப்பாருன்னு. கடைசி வரைக்கும் எனக்கு பிடிச்ச எந்த ட்ரெஸ்ஸையுமே அவர் வாங்க விடலையே. அவருக்கு விருப்பப்பட்ட ட்ரெஸ்ஸை தான் நான் வாங்கினேன், அதை தான் நான் போட்டேன்.
ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்குள்ளே நாங்கள் எத்தனை அலப்பறை பண்ணுறோன்னு பாருங்கள். படாது பாடுபட்டுட்டேன். எப்படிங்க இருந்துச்சு தீபாவளி மிராக்கிள் அலப்பறைகள், என் ட்ரெஸ்ஸு அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.